வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் வந்து Kerala lottery உள்ள கெஸிங் தான் நம்ம சேனலில் வந்து கெஸிங் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாத சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு அடித்த ரிசல்ட்டு நீங்களே பார்த்துருப்பீங்க. என்ன நம்பர் நம்ம வெற்றி கிடச்சிருக்கும் தெரியும் உங்களுக்கே. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? வாங்க கெஸிங் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நடைபெற ட்ரா வந்து எட்டாம் தேதி ஒன்பதாம் மாதம் உள்ள கெஸ்ஸிங் தான் நம்ம சேனலில் வந்து இன்றைக்கி கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். குழுக்கள் நம்பர் வந்து அறநூற்றி அறுபத்தி எட்டு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நடைபெற ட்ரா வந்து Akshaya, அதுக்குள்ள கெஸ்ஸிங் தான் நம்ம சேனலில் வந்து கெஸ்ஸிங் பார்க்குற பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நடைபெற ட்ரா வந்து ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுது. அதுக்குள்ள கெஸ்ஸிங் தான் நம்ம சேனலில் கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ், ஆல் போர்டு விளையாடுறவங்களுக்கு பாருங்கள். ஆல் போர்டு சிங்கிள் நம்பர் ஒன்றாம் நம்பர் கொடுத்துருக்கோம். இதுக்கு பவர் அடித்தாலும் அடிக்கலாம், வாய்ப்புகள் உண்டு தான், சொல்ல முடியாது. எப்படி வேணாலும் அடிக்கலாம். நம்ம ஆல் போர்டில் சிங்கிள் நம்பர் ஒன்றாம் நம்பர் கொடுத்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா?
பாருங்கள், ஏ போர்டு நாலு ரெண்டுன்னு எடுத்திருக்கோம். பி போர்டு பாருங்கள் ஏழு நாலுன்னு எடுத்திருக்கோம். சி போர்டு அஞ்சு ஒன்றுன்னு எடுத்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் மூணு நம்பரு விளையாடுங்க பாருங்கள். மூணு நம்பரு விளையாடுறவங்களுக்கு நாலே செட்டு தான் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஜீரோ அறுபத்தி ஏழு மூணு ஏழு நானூற்றி ஐம்பத்தி ஒன்று நானூற்றி எழுபத்தி அஞ்சு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா?
நாலு நம்பர் விளையாடுங்க. மூணு செட்டு தான் கொண்டு வந்திருக்கோம். பதிமூணு அறுபத்தி ஏழு ஐம்பத்தி ரெண்டு தொண்ணூறு பத்து தொண்ணூற்றி ஆறு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏபிபிசி ஏசி விளையாடுங்களா பாருங்கள். ஏபிபிசி ஏசி விளையாடுறவங்களுக்கு பதினாறு ஜீரோ ஏழு அறுபது எழுபத்தி ஒன்று இருபத்தி நாலு அறுபத்தி ஏழு ஆறே செட்டு தான் விளையா கொண்டு வந்திருக்கிறோம். உங்கள் கணக்கில் வந்தால் விளையாடுங்க, இல்லாட்டி ஒரு கெஸிங்காக மட்டும் பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்கள் யாரும் கமாண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க உங்கள் கெஸிங்கே போட வேண்டாம்னு சொல்லியிருந்தேன், அதனால சொல்கிறேன். உங்கள் கணக்கில் வந்தால் விளையாடுங்க, இல்லாட்டி ஒரு கெஸிங்காக மட்டும் பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நான் கொடுத்து எத்தனை பேர் வேணாலும் வின்னிங் வாங்கிக்கலாம், உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன்.
அதனால சொல்கிறேன், உங்கள் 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 கணக்கில் வந்தால் விளையாடுங்க, இல்லாட்டி விளையாட வேண்டாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? பாட்சில் மூணு செட்டு தான் கொண்டு வந்துருக்கிறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இரநூத்தி சரி அறநூற்றி தொண்ணூற்றி நாலு பாட்ச், இரநூத்தி இருபத்தி ஆறு பாட்ச், நூற்றி பதினேழு பாட்ச். பாட்சில் மூணு செட்டு தான் கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்க்க வந்தால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இது வந்து கன்ஃபார்ம் நம்பரு கிடையாது, ஒரு கெஸ்ஸிங் மட்டும்தான். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து விளையாடுங்க, இல்லாட்டி ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனல் வாட்ச் பண்ணதுக்கு நன்றி.